யார் நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஏன்னா ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏத்துக்க முடியாது. அவர் சொல்றாரு விசாரணையா? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் விசாரிக்க போறீங்க நீங்க? நீங்க இப்ப என்ன வார்த்தை சொன்னீங்க? நீங்க விசாரணை, நீங்க எதுக்கு விசாரிக்க? என்ன கொலை பண்ணிட்டேனா? இல்ல ஏவாவேலு மாதிரி என் மேல கேஸ் இருக்கா? பொன்முடி மாதிரி கேஸ் இருக்கா? செந்தில் பாலாஜி மாதிரி கேஸ் இருக்கா? என்ன விசாரணை அதை சொல்லுங்க.
சார், இது ப்ரிவெண்ட் தான் சார், ப்ரிவெண்ட் தான் சார். இது வந்து
Who are you to prevent H Raja?
Prevent secure தான் சார், இது அரெஸ்ட் கிடையாது சார்.
அறுபத்தெட்டு வயசு இருக்கிற ஒரு ஹானஸ்ட் பாலிட்டிஷியனை இவ்வளவு சல்லுசா ரோட்ல வச்சு கைது பண்ணுவீங்களா நீங்க?
சாருக்கு தெரியாத வாங்க சார், உங்க டிரைவரே ஓட்டாட்டி சார். ப்ரிவெண்ட் இல்ல சார், சார் ப்ரிவெண்ட் வாங்க சார்.
வாங்க வாங்க, உங்க டிரைவர் உங்க டிரைவர் வந்துட்டாரு, வாங்க.
சார் உங்க டிரைவரே
என்ன தப்பு பண்ணீங்க விசாரிக்க?
சொல்றத ஃபுல்லா நீங்க விட்டுட்டீங்க.
இல்லம்மா, நான் இங்க திருப்பத்தூர்ல நம்ம ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. இவங்க என்ன ஆகுமோ? நீ எதுக்கும் வந்து அங்க லோக்கல்ல நம்ம டிஎஸ்பிக்கு ஒரு கம்ப்ளைண்ட உன் கையால கொடுத்து வை. ஏன்னா என்ன ராஜாவை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
பரவாயில்ல, காரைக்குடி கூட போகலாம், பரவாயில்ல.
என்ன தெரியல, இங்க என்ன வழி மறிச்சு நிக்கிறாங்க போலீஸ், இன்னும் திருட்டு பையில பிடிக்கிறது மாதிரி நினைக்கிறேன். அதனால நீ எதுக்கும் நீ வந்து நான் கொஞ்ச நேரத்துல கூப்பிடுறேன் சூர்யாட்ட சொல்லி நீ கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்து வை இவங்களுக்கு எதிராக. நான் கூப்பிடுறேன், நான் சொல்றேன் சூர்யாட்ட சொல்லி விடுறேன்.
உட்காருங்க.
வீட்டுல பதார்த்தாங்க, உங்களை கண்டு பயம்.
அப்படிலாம் இல்லைங்க சார்.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் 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 உட்காந்து உங்கள் வண்டியில் வர போறீங்க, நீங்கள் பேசிட்டு வர போறீங்க, வாங்க உட்காருங்க.
சார் இதுல அப்ப இதுல பயப்படுறதுக்கு என்ன சார் இருக்குது சார்?
என்ன காரணம்? Give me the order.
ப்ரிவெண்ட்
வாங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க.
காரணத்தை சொல்லுங்க,
தான் சொல்றாங்க தம்பி.
என்ன காரணம்? யார் நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஏன்னா ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏத்துக்க முடியாது.
சார் வார்த்தைகள்
மனித பிறவியா ஏத்துக்க முடியாது உங்களை. ஏன்னா நீங்க நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்சு ராஜாவை கைது பண்றீங்க.
ஐயா வாங்க, நம்ம பேசிட்டு போவோம். உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் சொல்லியாச்சு, நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு கேட்ட மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தாச்சு.
உங்க டிரைவர் ப்ரிவெண்ட் செக்யூர் தான் சார், அரெஸ்ட் கிடையாது.
எதுக்கு?
வாங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார்.
நான் இங்க பாருங்க, நான் நான் இல்ல நான் என்னோட
இவ்வளவு நேரம் சாருக்கு சொல்லியாச்சு, அப்புறம் திரும்ப சாரும் கொஸ்டின்.
நான் மதுரை படத்துக்கு கந்தன் மலை ஃபைனல் டப்பிங் அதுக்காக போயிட்டு இருக்கிறத இடையில மறிச்சு இவங்கெல்லாம் கெரோ பண்ணி.